ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வந்து நான் இன்றைக்கி என்ன எக்ஸ்பீரியன்ஸ் என்னோட இதை சொல்ல போகிறேன்னா வந்து கருவேப்பிலை எப்படி சாப்பிட்ணும், அதை யூட்ரஸ் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, கர்ப்பப்பை எப்படி க்ளீன் பண்ணுறதுக்கு கருவேப்பிலை எப்படி சாப்பிட்ணுன்னா, காலையில் வந்து ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துகிட்டு வெறும் வயிற்றுல மிக்சியில் நல்லா அடிச்சுட்டு, மோஸ்ட்லி வந்து ஒரு கைப்பிடி தான் இருக்கனால அவ்வளோவா அரைப்படாது. கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு முழுங்குற மாதிரி இருக்கிற வரைக்கும் நல்லா அடித்து அரைச்சிட்டு அது வந்து க உருண்டையாக வேணால் உருட்டிக்க முடிஞ்சால் உருட்டிங்க, இல்லைன்னா ஒரு கொஞ்சமாக ஒரு எடுத்து வாயில் போட்டுட்டு தண்ணி எடுத்து முழுங்கிருங்க. அது முழுங்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். வெறும் வயிற்றுல சாப்பிட்றனால கொஞ்சம் ஒமட்டல் இருக்கும், நாசியா மாதிரிலாம் இருக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து ஒரு நான் ஒரு கண்டினியூஸாக ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் சாப்பிட்டேன். அது கண்டினியூஸாக கூட சாப்பிட்லாம். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் நான் சாப்பிட்டேன். அந்த டைமு உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த அப்போ அந்த டைம் வந்து பீரியட்ஸ் வரப்போ ஓல்டு ப்ளட்டு வந்து ப்ரௌன் கலரில் உங்களுக்கு க பீரியட்ஸ் ஆகிறப்போ வரும். உங்களுக்கு அது தெரியும் நல்லா. அதிலே கொஞ்சம் வந்து யூட்ரஸ் க்ளீன் ஆகும். இன்னொன்று என்னென்னா, மலைவேம்பு சாப்பிடுங்க. பீரியட்ஸு இது ஃபுல்லாக ஒரு ஒன் மந்த்து கூட நீங்கள் டெய்லி மார்னிங் மார்னிங் வந்து கருவேப்பிலை சாப்பிட்லாம். மலைவேம்பு வந்து periods first day, second day, third day, fourth day அது மாதிரி கூட சாப்பிடுங்க. நான் வந்து ஃபோர்த் டே மட்டும்தான் சாப்பிட்டேன் ஒரு நாள் மலைவேம்பு. நான் நார்மல் வேம்பு சாப்பிட்டு பார்த்தா அப்போல்லாம் எனக்கு இதுவாகலை. ஆனால் மலைவேம்பு வந்து கசக்கவும் கசக்காது அந்தளவுக்கு. அதை வந்து அதையும் அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு அரைச்சி தொண்டையில் போட்டு நல்லா முழுங்கிட்டு தண்ணி குடிச்சு முழுங்கிட்டிங்கன்னா அது தெரியாது. மலைவேம்பு உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கசப்பு இருக்காது. ஸோ அதுவும் நீங்கள் சாப்பிட்றலாம். ஏன்னா வேப்ப வேப்ப இலை அளவுக்கு அது அந்தளவுக்கு கசக்காது. இன்னொன்று வந்து ஏரோபிக் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஏரோபிக் எக்ஸசைஸ்னால் நிறையா அந்த யூடியூப்பில் போட்டு பார்த்தீங்கனாலே வரும். யோகா அந்த மாதிரி யோகா யூட்ரஸ் இது பண்ணுறதுக்கு, ப்ளட் சர்க்குலேட் ஆகிறதுக்கு யோகா அதெல்லாம் பண்ணுங்கள். அது மாதிரி எனக்கு வந்து டாக்டர் வந்து தான் சொல்லியிருந்தாங்க. கருமுட்டை எக்கு வந்து வளர்ச்சி வந்து அப்போது five mm, one point eight mm, one point six எம்எம்க்கு மேலே இருக்கிறது வந்து எனக்கு அந்த டைம் வந்து ஒரு அந்த அளவுக்கு கூட இல்லை, ஃபைவ் எம்எம் கூட இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஒன் மந்த்து. ஸோ நீங்கள் அப்போ வந்து எனக்கு ஏரோபிக் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், யோகா அது மாதிரி யூடியூப்பில் பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நானும் வந்து இப்போ கீழே படுத்துட்டு மேலே காலை வந்து நல்லா தூக்கிட்டு, செவுத்து மேலே காலை தூக்கிட்டு வச்சா அந்த யூட்ரஸ் வந்து யூட்ரஸில் ப்ளட்டு வந்து சர்க்குலேட் ஆகும் அப்படின்லாம் சொல்லி நான் பார்த்தேன் நிறைய யூடியூப்பில். அது மாதிரி தான் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ கொஞ்சம் பீரியட்ஸ் தள்ளி போகிறவங்க, அந்த கொஞ்சம் எக்கு க்ரோத் ஆகாமல் இருக்கிறவங்க, அதெல்லாம் அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் அதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மூணுமே ட்ரை பண்ணி பாருங்கள். கருவேப்பிலையை அரைச்சி ஒரு ஒன் மந்த்துக்கிட்ட சாப்பிட்டு பாருங்கள். இல்லைன்னா குறைஞ்சது ஒரு ஃபிஃப்டீன் டேஸாவது சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சம் ஸ்டொமக் வந்து இது யூட்ரஸ் வந்து க்ளீன் ஆகும். இன்னொன்று மலைவேம்பும் சாப்பிட்டு பாருங்கள். ஏதாவது நீர் கட்டி அது மாதிரி இருந்துச்சுன்னா அதுவும் வந்து க்ளீன் ஆகும். எனக்கு நான் அந்த சாப்பிட்ட மந்த்து தான் நான் கன்சீவ் ஆனேன்.
அந்த மந்த்து தான் நான் கன்சீவ் ஆனேன். ஸோ நான் போன வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். இன்னொன்று வந்து ஏரோபிக் எக்ஸசைஸு, இன்னொன்று வந்து வாக்கிங் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச வரைக்குமே வாக்கிங் பண்ணுங்கள். எனக்கு டாக்டர் அதான் சொல்லியிருந்தாங்க, யூட்ரஸில் பிளட் சர்க்குலேட் ஆகணும்னா நீங்கள் டெய்லி வந்து ஹாஃப் அன் ஹவராவது வாக்கிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களால் வீட்டுக்குள்ளேயே நடக்க முடியும்னாலும் நடங்க, சும்மா நார்மலாக வெறும் கால்லேயே நடங்க. இல்லை உங்களுக்கு டெரஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் மாடியில் கூட போய் நடந்துட்டு வரலாம். ஸோ இந்த இது இது எல்லாமே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கண்டினியூ பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் நீங்கள் ப பண்ண பண்ண ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வெறும் வயிற்றுல வந்து நான் சொன்ன மலைவேம்பு, க கருவேப்பிலை இதெல்லாம் வந்து வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. தண்ணி குடிச்சிக்கோங்க. அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் சாப்பிட்டுக்கலாம். ஸோ வாக்கிங்கும் பண்ணுங்கள், ஏரோபிக் எக்ஸசைஸும் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் குழந்த பாக்கியம் கிடைக்கும்.